So hi guys, welcome to Trichy vlog series episode six. என்னடா எப்போவுமே வெளியிலேருந்து கவர் பண்ணிட்டு வருவேன், இன்றைக்கி மட்டும் உள்ளேருந்து கவர் பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் அந்தளவுக்கு பெருசாலாம் இல்லை. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உள்ளேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்னு ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா Dasavathara Sannidhi இந்த கோவிலுடைய பேர். இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்து இருக்குது. ஸோ ஸ்ரீரங்கம் பக்கத்துலேயே தான் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஸ்ரீரங்கம்னு மேப் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து நிறைய அந்த கோவிலை சுற்றி என்னென்னலாம் நிறைய கோவில் இருக்குன்றதை வந்து உங்களுக்கு காட்டும். ஸோ அங்கே தான் வந்து இப்போ நம்ம Dasavathara Sannidhi அப்படின்ற ஒரு கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவிலுடைய ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த கருவறையில் வந்து பார்த்திங்கன்னா பத்து சிற்பங்கள் வந்து இருக்கும். ஸோ பெருமாளுடைய தசாவதாரங்கள் வந்து இருக்குது பார்த்திங்களா. ஸோ அது எல்லாமே வந்து ஒரு ஒரு சிற்பமாக வந்து தனித்தனியாக வந்து செதுக்கி அதை வந்து இந்த கோவிலுடைய கருவறையில் வந்து வச்சுருப்பாங்க. அதை வந்து அப்புறமா உங்களுக்கு காட்டுறேங்க. ஸோ ரொம்பவும் சூப்பராக இருக்கும். ஸோ இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா உட்பிரகாரத்துலேயே வந்து நிறைய சன்னதிகளை வந்து இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். கார்த்திகை மாத நவம்பர் டிசம்பர் மாதங்களில் வரும் கார்த்திகை நட்சத்திர நாளில் வந்து திருமங்கை ஆழ்வாருக்கு ஒரு திருவிழா வந்து கொண்டாடப்படுது. இந்த மாதத்தில் வந்து சொக்கப்பானை உற்சவம் கொண்டாடப்படுகிறது. அனைத்து வெள்ளிக்கிழமைகளையும் வந்து ஊஞ்சல் உற்சவம் வந்து கொண்டாடப்படுகிறது. டிசம்பர் ஜனவரி மாதங்களில் வந்து நடைபெறும் மார்கழி உற்சவம் மிகவும் பக்தியுடன் பின்பற்றப்படுது. ஸோ இதாங்க இந்த கோவிலுடைய சன்னதி. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தச அவதாரங்கள், ஸோ பெருமாளுடைய தச அவதாரங்களுடைய சிற்பங்களை வந்து தனித்தனியாக வந்து செதுக்கப்பட்டிருக்கு. ரொம்பவும் அழகாக இருக்குது இஸ் பார்க்குறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு அவதாரம் வந்து பார்த்திங்கன்னா மஸ்தி அவதாரம், மீன் உருவம் எடுத்த பெருமாள். நெக்ஸ்ட்டு கூர்ம அவதாரம், ஆமை வடிவம், அப்புறமா வராக அவதாரம், பன்றியாக பூமாதேவியை பாதாளத்திலிருந்து மீட்டவர், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், புத்த அவதாரம், அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கல்கி அவதாரம். ஸோ மொத்தமாக தச அவதாரங்களுடைய சிற்பங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவறையில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ ஆக்சுவலி நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா திருச்சி விழா சீரீஸில் வந்து நம்ம திருவெள்ளரை கோவில் வந்து போட்டிருப்போம். ஸோ அந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா தசாவதாரம் வந்து இதே மாதிரி ஒரு சன்னதி வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இதே மாதிரி வந்து அந்த பத்து உருவம் கொண்ட பெருமாள் வந்து அவங்க வந்து தனித்தனியாக வந்து நிற்கிற மாதிரி உருவம் எடுத்து நிற்கிற மாதிரி வந்து சன்னதி வந்து இருந்துச்சு. அது வந்து அந்தளவுக்கு பராமரிப்பு இல்லாதன்றதுனால வந்து மூடி வச்சுருந்தாங்க. பட் இருந்தாலுமே நம்ம வந்து பார்ப்போம்னு பார்த்தோம். ஸோ அதனால் வந்து வீடியோவில் அதை வந்து கவர் பண்ணல. ஸோ நம்ம வந்து நம்ம திருவெள்ளரை வந்து ஏற்கனவே போட்டிருப்போம். அதை நீங்கள் வந்து பார்க்கலன்னா வந்து பாருங்கள். நான் வந்து லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ இங்கே மேலேருந்து கார்ட்ஸ்லேயே வந்து தரேன். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கருவறையை வந்து சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளிப்பிரகாரத்தை வந்து சுற்றி வந்துகிட்டு இருக்கோம். இப்போ ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் ரொம்பவும் பழமையான ஒரு கோவில். ஸோ இப்போ தான் வந்து இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் செதுக்கி ஒரு புதிய நிலைமைக்கு வந்து எடுத்து கொண்டு வராங்க. ஸோ அதுக்கான பணிகள் எல்லாமே வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் இது எல்லாமே வந்து முடிச்சுட்டு கும்பாபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. அதை வந்து வெகு விமர்சையாக வந்து கொண்டாடப்படும்.
ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு முன்னாடி வந்தோன்றதுனால வந்து ஃபுல்லாகவே வந்து கட்டை கட்டையாக கம்பி கம்பியாக வந்து வச்சுருக்காங்க. ஆக்சுவலி நம்ம வந்து பார்த்திங்கன்னா யாருமே இல்லாத டைமாக வந்திருக்கோம் கைஸ். அதனால் நம்ம வந்து ரொம்ப நம்ம இயர்லி மார்னிங்காகவே வந்துட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா யாருமே அந்தளவுக்கு இந்த சுவாமி வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு வரல. ஸோ அதுக்கப்புறமா நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு வெளில போனதுக்கப்புறமா தான் நிறைய பேர் வந்து இந்த சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தாங்க. ஸோ ஸ்ரீரங்கம் கோவில் வந்து தரிசனம் பண்ணவங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கும் வராங்க. இந்த கோவில் வந்து ரொம்பவும் ஃபேமஸ் திருச்சி ஸ்ரீரங்கத்துலேயே. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் முக்கியமான பார்க்கக்கூடிய ஒரு கோவிலும் கூட. ஸோ இந்த கோவில் வந்து ரொம்பவும் சின்ன கோவில் தான். இதுக்கு பக்கத்துலேயே வந்து இன்னொன்று ஒரு கோவில் வந்து இருக்குது கைஸ். ஸோ அதையுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ்.
தம்பி காப்பி காப்பி.
ஸோ கைஸ், இந்த கோவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதுக்கு பக்கத்தில் இன்னொன்று ஒரு கோவில் இருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்களா, ஸோ அதுக்கு நம்ம போவோம். இங்கே வந்து ஒரு ரெண்டு சன்னதி வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மடாதிபதினு ஒரு இது வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா பிருந்தாவனம் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த கோவிலுடைய எல்லா நேம் போர்டுலையுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சன்னதி பேர் மட்டும் போடாமல் அவங்களுடைய ஸ்லோகமும் வந்து போட்டிருக்காங்க கைஸ். அது வந்து ஒரு நல்ல விஷயம்னு நான் வந்து சொல்லுவேன். ஸோ இப்போ தான் வந்து அந்த பிருந்தாவனம். ஸோ இதுதான் கைஸ் ஸ்ரீ அஹோபிலம் மடாதிபதி அழகிய சிங்கர் பிருந்தாவனம். இங்கே வந்து நிறைய முனிவர்களுடைய சிற்பங்கள் அவங்களுடைய குறிப்புகள் எல்லாமே வந்து போட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி வளர்கிற மாதிரி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஒன்றாம் பட்டம், இரண்டாம் பட்டம், அது மாதிரி வந்து நிறைய பட்டம் வந்து இந்த இங்கே வந்து இருக்குது. ஸோ மொத்தமாக வந்து பதினோரு பட்டம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே கிணறுமே வந்து இருக்குது கைஸ்.
ஸோ அவ்வளோதான் guys. இந்த கோயிலை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சுற்றி காமிச்சிட்டேன். ஸோ இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then bye from Sriram. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.